தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி வழிபாடு. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க பிரதமர் மோடி பதினோரு நாட்கள் கடும் விரதம் இருந்து வருகிறார். இளநீர் மட்டுமே அருந்துகிறார். தரையில் படுத்து உறங்குகிறார். பிரசித்தி பெற்ற கோயில்களில் வழிபாடு மேற்கொண்டு வருகிறார். மகாராஷ்டிரா ராம்குந்த், பஞ்சவடி காலாராம், ஆந்திர மாநிலம் லேபக்ஷி வீரபத்திரர் கோயில், கேரளா குருவாயூர் கிருஷ்ணன் கோயில்களில் மனமுருகி பிரார்த்தனையில் ஈடுபட்டார். பஞ்சவடி காலாராம் கோயிலில் தூய்மை பணியிலும் ஈடுபட்டார். நேற்று சென்னை வந்த பிரதமர் மோடி இன்று ஹெலிகாப்டரில் ஸ்ரீரங்கம் வந்தார். வழிநெடுகிலும் மக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். கார் கதவை திறந்து நின்றபடி மக்களின் வரவேற்பை ஏற்றார். நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு தமிழக பாரம்பரிய வேஷ்டி அணிந்து சென்றார். பொன்னாடை போர்த்தியபடி கைகூப்பி வணங்கியபடி சென்றார். பட்டர்கள் பிரதமரை பூரணகும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். ரங்கநாதர், ராமானுஜர், கருடாழ்வார், சக்கரத்தாழ்வார் சன்னதிகளில் வழிபட்டார். ஸ்ரீரங்கம் கோயில் யானை ஆண்டாளிடம் ஆசி பெற்றார். தொடர்ந்து ராமேஸ்வரம் செல்லும் பிரதமர் மோடி ராமநாத சுவாமி கோயிலில் வழிபாடு மேற்கொள்கிறார். இரவு அங்கேயே தங்குகிறார். நாளை தனுஷ்கோடி மற்றும் கோதண்டராமர் கோயிலுக்கு செல்கிறார். வெஸ்டர்ன் மியூசிக்கில் தமிழ் தாய் வாழ்த்து ஏன்? பாஜ மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை மாநில பாடலாக திமுக அரசு அறிவித்தது. அதோடு ஐம்பத்தைந்து வினாடிகளில் முல்லைப்பாணி ராகத்தில் பாட வேண்டும் என்ற வழிகாட்டு நெறிமுறைகளையும் வெளியிட்டது. ஆனால் நேற்று கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை தொன்னூறு வினாடிகள் பாடினர். அதுவும் மேற்கத்திய இசை வடிவான வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாடியது வன்மையான கண்டனத்துக்கு உரியது. விளம்பர அரசியலுக்காக அறிவிப்புகள் வெளியிட்டுவிட்டு பின் அவற்றை பின்பற்ற முடியாமல் தாங்களே அதை மீறுவது திமுகவின் வழக்கமாக இருக்கிறது. பிரதமர் பங்கேற்ற விழாவில் வெஸ்டர்ன் மியூசிக்கில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவது தமிழ் கலாச்சாரத்தை அழிக்க திமுக செய்யும் மற்றும் ஒரு முயற்சி என்றும் அண்ணாமலை கடுமையாக சாடியுள்ளார்.
மக்களுடன் இணைந்து கும்பாபிஷேகத்தை பாருங்க. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க உள்ளது. பிரதமர் மோடி பங்கேற்கிறார். கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட உள்ளனர். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை மக்கள் இயக்கமாக மாற்ற அந்நாளில் மக்கள் அனைவரும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுமாறு பிரதமர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் ராமர் கோயில் அல்லது ஏதாவது ஒரு கோயிலில் பெரிய டிஜிட்டல் திரையில் கும்பாபிஷேகத்தை காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ராம பஜனை, அன்னதானம், பொதுவெளியில் தீபம் ஏற்றுதல் என பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு இந்து அமைப்புகள் ஏற்பாடு செய்துள்ளன. மத்திய அமைச்சர்களும் பாஜக தலைவர்களும் அயோத்திக்கு நேரில் வராமல் அவரவர் மாநிலங்களில் ஏதாவது ஒரு கோயிலில் மக்களுடன் இணைந்து கும்பாபிஷேகத்தை காண வேண்டும். மேலும் சிறப்பு வழிபாடு, பஜனையில் பங்கேற்க வேண்டும் என பாஜக தலைமை அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி நிதியமைச்சர் நிர்மலா காஞ்சிபுரத்தில் மக்களுடன் இணைந்து கும்பாபிஷேகத்தை காணவுள்ளார். அமைச்சர் முருகனும் தமிழகத்தில் ஏதாவது ஒரு கோயிலில் மக்களுடன் அமர்ந்து கும்பாபிஷேகத்தை காண இருப்பதாக பாஜகவினர் கூறினர்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இருபத்தி இரண்டில் அரை நாள் இயங்காது. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஜிப்மர் நிறுவனம் இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணி வரை அரை நாள் இயங்காது என இயக்குநர் ராகேஷ் அகர்வால் அறிவித்துள்ளார். இந்த நேரத்தில் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவுக்கு வருவதை தவிர்க்க வேண்டும். இருப்பினும் அவசர பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கும். சிறப்பு கிளினிக்குகள் உட்பட அனைத்து மருத்துவமனை சேவைகளும் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு பிறகு வழக்கம் போல் முழுமையாக செயல்படும் என்றும் அவரது செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
தமிழகத்திற்கு இருபத்தி இரண்டாம் தேதி விடுமுறை, அரசுக்கு பாஜக கோரிக்கை. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிறது. அன்றைய தினம் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாநில அரசுகளும் இருபத்தி இரண்டாம் தேதி பொது விடுமுறை அறிவித்துள்ளது. அதேபோல் தமிழகத்திலும் விடுமுறை அறிவிக்குமாறு அரசுக்கு பாஜக கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நூற்றாண்டின் மகத்தான நிகழ்வை தமிழக மக்கள் பார்த்து ராமர் அருள் பெற முதல்வர் ஸ்டாலின் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழகம் டு அயோத்தி முப்பத்தி நான்கு ரயில்கள் இயக்க முடிவு. தமிழகத்திலிருந்து அயோத்திக்கு சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. அயோத்தி தாம் ரயில் நிலையத்திற்கு ஒரு நாளைக்கு நூறு ரயில்களை இயக்க முடியும். இதனால் நெல்லை, கன்னியாகுமரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட நகரங்களிலிருந்து அயோத்திக்கு முப்பத்தி நான்கு சிறப்பு ரயில்களை இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில்களில் பயணிக்க குறைந்த கட்டணமே நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. விரைவில் இதுகுறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். கட்சி மாநாட்டுக்கு மக்கள் வரிப்பணம் ஏன்? அர்ஜுன் சம்பத் கேள்வி. கோவை மாவட்டம் அன்னூரில் இந்து மக்கள் கட்சி சார்பில் காஷ்மீர் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக நாளன்று தமிழகத்திலும் விடுமுறை அறிவிக்க வேண்டும். சேலத்தில் திமுக இளைஞரணி மாநாட்டுக்காக அரசு இயந்திரம் முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது. மக்களின் வரிப்பணம் கட்சி மாநாட்டுக்கு செலவிடப்படுகிறது. இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும். பட்டியலின பெண்ணை சித்திரவதை செய்த பல்லாவரம் திமுக எம் எல் ஏவின் மகன் மருமகள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் முற்றுகை போராட்டம் நடத்துவோம். திமுக அரசின் ஊழல்களை அண்ணாமலை மட்டுமே எதிர்த்து குரல் கொடுத்து வருகிறார். அதிமுக அந்த கடமையிலிருந்து தவறிவிட்டது என அர்ஜுன் சம்பத் கூறினார்.
சாக்கடையில் கிடைத்த அறுநூற்று நாற்பது கிராம் தங்க பிஸ்கட். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த கைனூர் இருளர் குடியிருப்பைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மனைவி கௌரி. இருவரும் அரக்கோணம் நகைப்பட்டறை தெருவில் கழிவுநீர் கால்வாய் மண்ணை சலித்து அதில் கிடைக்கும் தங்கம் வெள்ளி துகள்களை சேகரித்து விற்று பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் முருகன் திடீர் பணக்காரனாகி ஃப்ரிட்ஜ், டிவி, ஃபேன் உள்ளிட்ட பொருட்கள் வாங்கியுள்ளார். வீட்டிற்கு டைல்ஸ் ஒட்டி பராமரிப்பு பணிகள் செய்துள்ளார். ஏழ்மை நிலையிலிருந்த முருகன் திடீர் பணக்காரனானது எப்படி என அக்கம்பக்கத்தினர் விசாரித்துள்ளனர். சாக்கடையை சலிக்கும் போது தங்க பிஸ்கட் கிடைத்ததாகவும் அதை வெட்டி விற்றதாகவும் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து முருகன் வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். அங்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்கம், சிறிய தங்கக்கட்டி, ஒரு வெள்ளிக் கொலுசு கிடைத்தது. அதை பறிமுதல் செய்தனர். முருகனிடம் நடத்திய விசாரணையில் அறுநூற்று நாற்பது கிராம் அளவிலான தங்க பிஸ்கட் சாக்கடையில் கிடைத்ததாகவும் அதில் பெரும் பகுதியை வெட்டி விற்றுவிட்டதாகவும் கூறியுள்ளார். சாக்கடையில் தங்க பிஸ்கட் கிடைத்ததா அல்லது முருகன் நகைக்கடையிலிருந்து திருடி வந்தாரா என போலீசார் விசாரித்து வருகின்றனர்.